இதுதான் வந்து நாகதாளி பழம் வந்து பாருங்க. இந்த இதில் வந்து ஜூஸ் செய்ய போயினோம். மற்றதெல்லாம் காசு கொடுத்து வாங்கணும், இது காசு கொடுக்காம வாங்கணும் அப்படியா? இந்த பாருங்க, நாங்கள் வந்து சின்னல வந்து சாப்பிடுவோம் அந்த நாகதாளியை. அந்த இதில் பிடிங்க அந்த முள்ளை தவிர்த்து போட்டு சாப்பிட்னாங்க பாருங்க. உண்மையாகவே நல்லா இருக்குது பாருங்க ஜூஸ் வந்து. இதில் வந்து ஒரு கலரிங் ஒன்றுமே போடலை பார்த்தீங்களா? அப்படியே அமர்த்தினா வந்துடுமே இல்லை. ஐயோ ஆற்று அழுத்த பாருங்க, ஆள் ஆத்துற
வித்தியாசமான முயற்சி ரெண்டு இருக்கு.
உண்மையாக இது நல்ல ஒரு விஷயமாப்பா. உண்மையாக பார்த்தீங்களா? நாக்கப்பா நாக்க பார்த்தீங்களா எவ்வளோ சோப்பாக இருக்குன்னு சொல்லி. வணக்க மக்களே, இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து நான் யாழ்ப்பாணம், அதாவது இலுப்பையடி சந்தியில் நிற்கிறேன். வந்து இலுப்பையடி சந்தியில் ஏன் நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து நீங்கள் இதில் பின்ன பார்க்க தெரியும். வந்து நாகதாளி பழத்தில் வந்து ஒரு இளைஞரால் வந்து அதில் வந்து ஜூஸ் தயாரித்து வந்து விற்று கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இது ஒரு வித்தியாசமான ஒரு புதுவிதமான ஒரு முயற்சியாக இருக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், உண்மையிலே யாழ்ப்பாணத்தில் இப்படி இளைஞர்கள் வந்து முன்னுக்கு வந்து இப்படியான வித்தியாசமான ஒரு விஷயங்களை வந்து செய்கிறதுன்றது உண்மையிலே ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். வாருங்கள், அதில் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் எப்படியான ஜூஸ் செய்கிற அந்த நாகதாளி பழத்தையும் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். வாருங்கள், என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்றதை தெரிஞ்சு கொள்ளலாம். முன்னுக்கு தெரிகிற இடம் தான் வந்து இலுப்பையடி சந்தி. இஞ்சால் அப்படியே நீங்கள் திரும்பினீங்கன்னா வந்து இது வந்து யாழ்ப்பாணம் போகிற ரோட் வந்து, அதாவது ஆரியகுள சந்தி வந்து இதுக்கு நடுவில் தான் வந்து அவர் வந்து இதில் இந்த ஜூஸ் கடை போட்டிருக்கார், நாகதாளி ஜூஸ் கடை போட்டிருக்கார். வாங்க கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதில் வந்து கத்தாழையும் மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறாரு. நாகதாளி பழமும் கத்தாழையும் மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறார். இங்கே வேறு இதுக்குள்ள நிறைய வச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க எவ்வளோ வச்சிருக்கணும். உண்மையிலே இந்த பழம் எடுக்கிறன்றது கஷ்டம் தான் பாருங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கணும் பாருங்க. திடீர்னு பாருங்க எத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க அந்த ஜூஸ் கடையில் வந்து. உண்மையிலே ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் உண்மையிலே பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நாகதாளி பழம் வந்து பாருங்க. இதில் வந்து ஜூஸ் செய்ய போயினோம். பார்ப்போம் அது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் பாருங்க. உண்மையிலேயே எல்லாரும் வந்து ஆப்பிள் ரேஞ்ச் அது இதுன்னு சொல்லி தேசிக்காண்டு ஜூஸ் செய்யணும் பாருங்க. இங்கே கிடக்கிற வளத்தை வச்சு கொண்டு பாருங்க, இதில் வந்து ஜூஸ் செய்ய போயினோம்.
நாங்கள் இதாக குறைவாக தான் கிடைக்கும். இது இந்த இதை குறைச்சி தண்ணியை கூட்டி கிடைக்கிறோம்.
ஆஹா, ஒரு ஜூஸுக்கு எத்தனை பழம் போடுறீங்க?
பெரிய பழம் உண்டான்னா உண்டு.
ஆ
அடுத்த ஓரளவு சின்ன பழம் உண்டா ரெண்டு.
இதுதான் பழம். இது முள்ளு இல்லாமல் என்ன தட்டி எடுத்துட்டா கொண்டாடுறீங்க?
ஓ
டெக்னிக்காக தான் செய்யணும். என்ன
ம் இது அங்கே புங்குடுதெல்லாம் கூட பிடுங்குனாங்க. இப்போ புங்குடுதலையும் குறைவு. அதான் கடையில் பூட்டி வச்சுருக்கோம்.
உங்களுக்கு இதில் குறைய குறைவா?
வேறு இடங்கள் கிடை கிடைக்க இருக்க ஒரு இடங்கள்ல ரொட்டேஷன் கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ காலமாக செய்து கொண்டு வரீங்க இது?
இது முப்பது நாள் தானே?
இப்போ கிட்டலாம் ஆரம்பிக்கிறீங்க.
ஓ
ஆ ஆ இது நாங்கள் சும்மா நோலாவே பிடுங்கி சாப்பிட்றத இப்போ நீங்கள் ஒரு ஜூஸாக இதுன்றீங்க இல்லை?
ம் ம்
என்ன சுகரும் தேனுமா? சீனி சீனி பானி
ஓ சீனி பானி
சீனி பானி தான் சுகர். என்ன
இவன் கேட்பாங்க
இந்த இதுக்குள்ள வந்து அந்த நாகதாளி பழம் இருக்கு பாருங்க.
அண்ணா கேட்குறாரு.
மற்றதெல்லாம் காசு கொடுத்து வாங்கணும், இது காசு கொடுக்காம வாங்கணும். அப்படியா?
ம் அப்படி இல்லை, இதில் சத்து ஒன்பது பத்து சத்து கிடக்கு
சத்து இருக்கு. என்ன என்னென்னு தெரியுமா? இல்லை சொல்லுங்க, அதை சொல்லுங்க முதல் என்னென்ன இருக்குன்னு.
தெரியும். அதான் இருக்கா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கண்ணா. ஏன்னா தெரியும். ஏன்னா முக்கியமாக கேன்சர்
சரி சரி, தெரிஞ்சா சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்லுங்க,
அதுவெல்லாம் கேன்சர் ஆண்கள் அது அது
சொல்லுங்க, அதை சொல்லுங்க. சொல்றேன், சத்தமா சொல்றேன்.
கேன்சருக்கு நல்லதுங்க.
ஓ
எவ்வளோ சுகப்பா இருக்கு என்ன?
கொஞ்சம் கொஞ்சம்
இல்லை இல்லை, ஓகே ஓகே.
சரி சரி
ரெண்டு.
நீங்கள் நீங்கள் போடுங்க, ஊற்றுங்க, அடிங்க.
இருங்க இருங்க இருங்க.
ம் அண்ணாக்கு தெரியும் அண்ணா.
வேற வேற ஜூடி
ம் நீங்கள் ரெண்டு பேருமே வேறு வேறு சொல்லிடுவோம்.
ஓ ஓ நாங்கள் என்ன போகிறேன் போகிறேன். நான் பழம் எல்லாம் வெட்டி உள்ளுக்குள்ள போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்ன ஐஸை போட்டு அடிக்க வேண்டியானே?
ம்
கலரிங் ஒன்றும் இல்லை இதெல்லாம்.
இந்த பரபரப்பான பலாலி வீதியில் பாருங்க. இதில் வந்து இந்த நாகதாளியில் ஜூஸில் வந்து ஒரு கடை ஒன்று திறந்து வச்சிருக்காரு பாருங்க. கிட்டத்தட்ட ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறோம். வந்து ஒரு பழம் வந்து ஒரு ஜூஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நேரத்தேங்க
கொஞ்சம் சொல்லுவீங்க.
ஓ
நீங்கள் எடுக்கிற எடுக்கல ஆள் ஜூஸ் போடலாம் போவாங்க. ஐஸ் போட்டு ஆத்துற நார்த்தேங்காய் வந்து போட்டு சரியா
இல்லை இல்லை, நான் ஆத்திருப்பேன் ஓகே.
ஆற்றலாம் ஆற்றணும். இதை போட்டு ஆற்றி ஆற்றி கொஞ்சம் கூலாக தருவார், சூடாக தர மாட்டார், கூலாக தருவார். Right, okay. அவ்வளோதான், ரெண்டு ஆட்டு தான்.
ஓகே.
ம் இது வந்து உண்மையாக நல்லா இருக்குது, உண்மையாகவே நல்லா இருக்குது. நாகதாளி ஜூஸை பார்த்தீங்களா? இந்த பாருங்க, நாங்கள் வந்து சின்னதில் வந்து சாப்பிடுவோம் அந்த நாகதாளியை. அந்த இதில் பிடிங்க அந்த முள்ளை தவிர்த்து போட்டு சாப்பிட்னாங்க பாருங்க. உண்மையாகவே நல்லா இருக்குது பாருங்க ஜூஸ் வந்து. இதில் வந்து ஒரு கலரிங் ஒன்றுமே போடலை பார்த்தீங்களா? இல்லை இங்கே பார்த்தீங்களா? நாக்கப்பா நாக்க பார்த்தீங்களா எவ்வளோ சிவப்பாக இருக்குன்னு சொல்லி.
உள்ளுக்க சின்ன சின்ன கொட்டை மாதிரி இருக்குது. நானும்
இதுதான் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த விதைகள் வந்து நாகதாளி விதைகள்.
போட்டா முளைக்கும்.
அதான்
ஆத்திரம் ஊற்றிடுவாங்க.
ரெண்டு ஆத்தெல்லாம் குடிக்க வேண்டியதான் எனக்கு இல்லை. இல்லை பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து உண்மையிலேயே வந்து காருகளில் கூட வந்து இறங்கி நிற்கிறேன் பாருங்க. காரில் இருந்து கூட வந்து இந்த நாகதாளி ஜூஸ் வந்து குடிக்கிறது பாரு. அண்ணா வந்திருக்கு நான் வந்து பாருங்க வந்து தேசிக்காய் தண்ணி பிழிஞ்சு கொண்டு இருக்கார் வந்து.
நாதாளி பழத்தை பண்ணி நாங்கள் வந்தோம். வீடியோ
ஆனா நீங்க இப்போ வீடியோ எடுத்து போட்டீங்களாண்டா அவங்க அவங்க பிடிங்கி வீட்டை அடிச்சு குடிச்சுவாங்க, அப்புறம் என்ன தர மாட்டாங்க.
ம் சரி, அப்படியெல்லாம் நடக்காது. அவங்க மினக்காட்டு எடுக்கக்கூடிய இல்லை.
ஆ ஆண்ணா நீங்கள் அப்படி எங்கிறீங்களா இல்லையா?
ஏன் அப்படி என்றால் நீங்கள் எவ்வளோ அன்னாசி பழம் வச்சுருக்காங்க, பப்பா பழம் வச்சுருக்காங்க, போட்டு அடிச்சு குடிப்பாங்களே.
அது போல இல்லை இல்லை எல்லா வியாபாரி மேல மைண்ட் செட் அப்படிதான்.
ஆ ஓ
ஒரு கிலோ வெள்ளத்தில் விட்டா ஒரு
பிராண்டில் அடிச்சு விடுங்க, நான் பழம் கொண்டு போய் அடிச்சு
நல்லா இழுத்து ஆத்துங்க பார்ப்போம். பாருங்க ஆத்த பார்த்து
ஆத்திரம் ஊற்றி போடுவேன்ண்ணா.
நல்ல கலர் என்ன
நல்லா இருக்கு கலர். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, உள்ளுக்குள்ள அடுக்கி வச்சிருங்க நாகதாளி பழம் இதான் பாருங்க. நாகதாளி பழத்தை பார்த்தீங்களா?
போடுறது வீடியோ எடுக்கிறது
ஆ ஓ பாருங்க நாகதாளி பழம் போட்டு.
எக்ஸ்பிரஸை போடுறோம்,
ஆ இதான் அந்த முள்ளு.
எக்ஸ்பிரஸை போடுறோம்.
எது? ஆ
இதான அந்த முள்ளு.
அதான் முள் என்ன? ம் இந்த முள் எடுத்தா சரி என்ன?
ம்
இந்த முள் மற்ற எல்லாம் அந்த விதைகள் தான் இருக்குது என்ன?
அப்படியே அமர்த்தினா வந்துடுமா எல்லாம்?
ஓ.
ஒரு ஜூஸுக்கு ஒரு பெரிய பழம் காணும் என்ன?
ஓ.
ஆ, நல்ல கலரும் என்ன அது?
ம்.
இப்போ தொடர்ந்து எத்தனை எத்தனை நாள் வரும்?
எது?
ஒரு மாதம் வருமா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிது?
ஓ.
ஆ ஆ
ஒரு மாதம்.
இது என்னது?
எது?
இது
அது
சும்மா கூழ் தண்ணி,
ஓ.
சீனி தண்ணி என்ன?
ம்.
ஐஸ் பாருங்க. ஐஸ் என்ன கூழ் உறங்காம இருக்கும்? எத்தனை மணி நேரம் இருக்கும்?
மூன்று ஒரு ஒரு நாள் இருக்கும்.
ஆ, வழி ஆற்று அழுத்த பாருங்க, ஆள் ஆத்துற நல்லா இருக்குது. போல இருக்கு பாரு, நாக்கெல்லாம் நல்லா சோப்பா வருது. நாகதாளி பழம் நல்ல கலராக இருக்குது. ஓ, எங்க வந்தவர?
அவர் பதினஞ்சு நாளா தொடர்ந்து வரேடா.
ஆ
எங்க ஒரு நாளும் கண்டது இல்லடா.
ஏ
ஆள்
பாருங்க, உண்மையாவே இந்த நாதாளி juice பாருங்க, எத்தனை பேர் தேடி வந்து போயிட்டாங்க ஆட்கள்.
ஐயோ, கல்லடியில எங்களை போட்டு ஆடுங்க.
பத்து நாள் ஒவ்வொரு நாளும் இது குடிக்காதான் நித்திர வரும்.
யூடியூப்ல போட மாட்டீங்களே? யூடியூப்ல போட மாட்டீங்க? கரெக்டாக இருக்கு. அது உங்களோட கேளப்பா
சாமனா என்ன
யூடியூப்ல போட்டால் நாலு பேர் வந்து பார்ப்பாங்க. சரி, ரெண்டு பேர் வந்து பா குடிச்சாலும் நல்லது தானே. என்ன பிரதர்?
ஏன்
குடிங்க, வெட்டுங்க. ஆ, வெட்டி கொண்டிருக்கா தெரியுது இல்லை?
எந்த முகம் நிற்கிறத போட்டு
இல்லை, நடுக்கல் நான் உங்களை அடுக்கு இங்கே திரும்பி ஆற்றுங்க.
எவ்வளோ அடிச்சு
ஆ, நீங்கள்
தெரிஞ்ச வழியெல்லாம் நம்பி வரணும். எவ்வளோ நம்பிலே தெரிஞ்ச வழியில நம்பி வரணும். எவ்வளோ நம்பி
குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க பிரதர் என்னண்டு.
ஆ
குடிங்க.
எப்படி
நல்லா இருக்கா?
மற்ற இதுகளை கூட பாருங்க, வித்தியாசமா இருக்கல்ல.
சூப்பரா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
நான் டெய்லி குடிக்கிறேன். நாங்க
நல்ல இல்லை, மற்ற இளம் பொடிகள் இப்படியான விஷயங்களை செய்கிறன்ற உண்மையிலே நல்ல ஒரு விஷயம் இல்லை அது.
இப்போ எல்லாரும் வெளிநாடு போகிற வெளிநாடு போகிற நம்ம அதே மாதிரி வித்தியாசமான முயற்சி நட்டுறாங்க இருக்காரு.
உண்மையா இது நல்ல ஒரு விஷயம் அப்பா. ஆனால் அவர் தன்னை முகம் காட்டக்கூடான்றாரு.
இது ஆனா
தம்பி டேய் Canada போறேன்டா.
அஞ்சல் பாஸ்வேர்டே இல்லை.
Canada வுக்கு போறோம் இருக்கு.
பாஸ்போர்ட்டே இல்லாங்க ஏடா ஒரு நான் ஒரு ஆளா தாண்டா இருப்பேன்டா. ஏ பாஸ்போர்ட் அட மூணு வாங்குவேன்.
பாருங்க எப்படி
ஒன்றா சொல்லி கொண்டு வரீங்க. சரியா வரும்.
அந்த டேஸ்ட் திருப்பி திருப்பி கூப்பிடுது.
பாருங்க, அவங்க நீங்கள் போட்ட டேஸ்ட்டில் வந்து எத்தனை பேர் திருப்பி திருப்பி கேட்குறாங்க பார்த்தீங்களா?
டேய் வா.
ம்
ஆ
நான் ஆயிரம் ரூபா தான் ஒன்று
திருப்பி திருப்பி கேட்குறாங்க என்ன?
சொன்னீங்க தானே ஆக்கள் வர மாட்டாங்க. பார்த்தீங்களா, டீமே வந்துட்டுது.
சரி, அவன் வச்சுட்டு
எப்படி எப்படி?
சார் தம்பி மங்களை வந்து நிற்கிறான்.
டிகே அவி உனக்கு காசு நான் தரக்கூடாதுடா. காசுக்கான.